கெவியிலே அந்த
இருக்கிற நாம் இந்த வேளையிலே ஒரு கணம்
பார்த்தீங்கன்னா கூடு வந்து சோடிக்கப்பட்டு
ஆகவே அதில் முதல் இந்த காட்சியினுடைய பெருவிழா கொண்டாடப்பட்டு வருகிறது.
ஆண்டுல ஒரு வேடம் மட்டும்தான் இந்த ஆலயத்தின் ஆயத்த மணி அடிக்கின்றது. போலீசார் போக்குவரத்து. தாய் தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா மாதகல்ல இருக்க லூர்து மாதா ஆலயத்தில் இன்றைய தினம் கெவி, அது என்னத்துக்காண்டி தோமையப்பர் ஆலயத்திலேருந்து கூடானது எடுத்து செல்லப்பட்டு, அதாவது வீதி ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு லூர்து மாதா ஆலயத்தில் மிகவும் சிறப்பாக அந்த கெவி திருவிழா நடக்கும். அதைத்தான் இந்த காணொலியில் பதிவேற்ற போகிறேன். அது மட்டும் இல்லை, இந்த சேனலுக்கான புதுசாக வந்திருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த ஆலயத்தை ஃபுல்லாகவே நான் ட்ரோனில் வீடியோ எடுத்திருக்கேன். ட்ரோன் வீடியோ இதில் வரும். யாரும் சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதாவை பிடிச்ச ஆக்கள் ஷேர் பண்ணி உங்களை ஆதரவு தாங்க, உங்களோட உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. காலையை திறந்து பார்ப்போம் இங்கே என்ன நடக்குன்னு சொல்லி. போலீசார் போக்குவரத்தை வந்து கிளியர் பண்ணி கொடுக்கணும். ஆண்டுல ஒரு வருடம் மட்டும்தான் இந்த திருவிழா நடக்கிறது கெவி. இப்போ வந்து இந்த வருடம் இது நடக்குது மிகவும் விமர்சையாக. அதை தான் நீங்கள் பார்க்க போறீங்க. ஒரு இரவும் ஒரு பகலும் மட்டும்தான் இந்த திருவிழா. இன்றைக்கு இரவு வந்து மிகவும் சிறப்பாக நடைபெறும் இந்த திருவிழா. அதைத்தான் நம்ம பார்க்க போறோம். இப்போவே பக்தர்கள் வந்து இதில் இடம் பிடிக்கிறத வந்து பார்க்கக்கூடியதா இருக்குது. இதில் தெரியும், நான் இதில் கணக்க வீடியோ காட்டுங்க, இந்த ஆலயமும் காட்டுறது வளமை. இப்போ நாங்கள் இதில் போகிறத வந்து பார்க்கக்கூடியதா இருக்குது. இதில் தான் பூசை வழிபாடுகள் செய்யப்பட்டு மாதா வந்து இந்த கூடு சுற்றி காட்டுறதை வந்து பார்க்கக்கூடியதா இருக்கும். இந்த மாதகல் வீதி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா, அதாவது மாதகல் கடற்கரை மட்டும் மின் குமிழ்களால் ஒளிர வெட்டப்பட்டு அழகாக இருக்கிறத வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது.
பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின்
ஆலயத்தின் ஆயத்த மணி அடிக்கின்றது. ஆலயத்தில் மணிகள் ஒலிக்கப்பட்டு கூடானது பூசை சொல்லி ஆரம்பிக்கப்படுகின்றது.
வணக்கம் ஃபாதர், இந்த கெவியை பற்றி உங்களுக்கு தெரிந்ததை கூற முடியுமா?
லூர்து நகரில் உள்ள மசபியேல் குகையிலே கன்னிமரியாள் 1858ஆம் ஆண்டு பெர்னதேத் என்கின்ற சிறுமிக்கும் அவரோடு விறகு பொறுக்க சென்ற இரண்டு சிறுவர்களுக்கும் ஒன்றிணைந்து காட்சி கொடுத்ததனுடைய நினைவாக கட்டப்பட்டிருக்கின்ற இந்த மாதகல் கடலோரத்தில் அமைந்திருக்கின்ற இந்த கெபியிலே அந்த நாளினுடைய அவள் காட்சி கொடுத்த முதல் நாளினுடைய நினைவை கொண்டுதான் நாங்கள் இந்த திருவிழாவை கொண்டாடுகின்றோம். இந்த பெருவிழா என்பது கன்னிமரியாள் லூர்து கெபியிலே காட்சி கொடுக்கிற பொழுது மாசி மாதம் 11ஆம் தேதி முதல் ஆடி மாதம் 16ஆம் தேதி வரை 18 தடவைகள் காட்சி கொடுத்திருக்கிறாள். இந்த மூன்று சிறுவர்களுக்கு மட்டுமல்ல, இந்த மூன்று சிறுவர்கள் சொன்னதை கேட்டு அங்கு சென்ற பலர் அந்த காட்சியை கண்டிருக்கின்றார்கள். ஆகவே அதில் முதல் இந்த காட்சியினுடைய பெருவிழா கொண்டாடப்பட்டு வருகிறது. அதற்கு முதல் 1854ஆம் ஆண்டு அன்றைய திருத்தந்தை ஒன்பதாம் பத்திநாத அவர்கள் கன்னிமரியாள் அமல உற்பவி, தான் பிறக்கின்ற பொழுதே சென்ம பாவம் இல்லாமல் உற்பவித்தவள் என்ற அந்த பெருவிழாவை ஒரு விசுவாச கோட்பாடாக அவர் பிரகடனம் செய்திருந்தார். அதனை உறுதிப்படுத்தித்தான் கன்னிமரியாள் 4 ஆண்டுகளுக்கு பிற்பாடு இந்த காட்சியை கொடுத்ததை எண்ணி இந்த லூர்து பதியினுடைய நினைவாக பல இடங்களிலும் இதனுடைய நினைவு கெபிகள் உருவாக்கப்பட்டு விசுவாசிகளினாலே இன மத பேதம் இன்றி தாய் அன்போடு அம்மா என்று அழைத்து உரிமையோடு கொண்டாடுகின்ற ஒரு பெருவிழாவாக இந்த பெருவிழா அமைந்திருக்கின்றது கத்தோலிக்க திரு அவையிலே. அந்த வகையிலே இந்த மாதகல் பதியிலே இருக்கிற இந்த திருவிழா மிக சிறப்பு வாய்ந்தது. பல நூற்றாண்டுகள் வரலாறு கொண்டது. ஆகவே எங்களுடைய யாழ் குடாநாட்டில் இருக்கிற பல இடத்திலும் இருந்த மக்கள் சிறப்பாக இந்த திருவிழாவுக்கு வருவதுண்டு. வந்து இந்த அன்னையினுடைய பரிந்துரைக்காக நன்றி சொல்லி சிறப்பாக அவருடைய வல்லமை மிக்க பரிந்துரையை மன்றாடி கத்தோலிக்கர், ஏனைய மதத்தவர்கள் எல்லாரும் இந்த தாயிடம் நம்முடைய பரிந்துரையை கேட்பது ஒரு வழக்கமான நிகழ்வாக இருந்து வருகிறது.
இன்றைக்கு இந்த ஊரில் உள்ள எல்லாமே விழா கோலம் பூண்டிருக்கு. இது வந்து எவ்வளோ வருஷமா நடக்குது? நூற்றாண்டு, 100 வருஷத்துக்கு மேற்பட்ட நடக்குது.
இல்லை, இது வந்து ஒரு தற்போது வந்து ஒரு கலாச்சாரமாகத்தான் இருக்கிறது. இப்பொழுது ஒளியூட்டப்படுதல் என்பது தொழில்நுட்பத்துக்கு பிற்பாடு இப்படியாக கொண்டாட்டங்கள் பெருகி வருகின்ற இந்த நாட்களிலே அண்மை காலங்களில் வந்த ஒரு நிகழ்வாகத்தான் இந்த நிகழ்வுகள் இருக்கிறது. சில ஆண்டுகளாக இது இப்போ நடைபெற்று வருகிறது.
இந்த ஒளியூட்டல்களையும் இன்று இந்த மாலை வேளையிலே இவர்கள் ஒரு பட்டாசு வானத்திலே கொளுத்தி மகிழ்கின்ற அந்த நிகழ்வுகளையும் பார்ப்பதற்காக கூட மக்கள் வருவதுண்டு. விழாவோடு சேர்ந்து அந்த நிகழ்வையும் கண்டுகளிப்பதற்காக மக்கள் வருவதுண்டு.
இது
ஆன்மீக பயணமாகவும் அதே நேரத்திலே ஒரு சமூகமாகவும் சேர்ந்து ஒரு மகிழ்கின்ற ஒரு தருணமாகவும் அவர்கள்.
இது வருடத்தில் ஒரு நாள் மட்டும்தான் நடைபெறுவதா?
இந்த விழா வந்து 11ஆம் மாசி மாதம் 11ஆம் தேதிக்கு பின்னால் வருகின்ற சனி ஞாயிறு கிழமைகள் தான் நற்கருணை பெருவிழாவும் திருவிழாவும் கொண்டாடப்படுவதுண்டு. அதற்கு முதல் 9 நாட்கள் ஆயத்த நாட்களாக இவர்கள் இந்த விழாவுக்காக ஆன்மீக ரீதியிலே அந்த கெபிப்பதியிலே திருப்பலி நிறைவேற்றி ஆயத்தப்படுத்தி இந்த விழாவை கொண்டாடுகிறார்கள்.
நாளை என்ன?
நாளைய நாள் தான் இந்த திருவிழா. அது ஞாயிற்றுக்கிழமை என்பதனால் எல்லா இடத்திலிருந்து மக்கள் வரக்கூடிய ஒரு ஓய்வு நாளாகவும் ஒரு விடுமுறை நாளாகவும் இருப்பதனால் அந்த நாளிலே நாளைக்கு திருவிழாவாக இருக்கும். இன்று வந்து நற்கருணை பெருவிழா. நற்கருணை பெருவிழா என்பது இந்த கன்னிமரியாள் உதரத்திலே சுமந்த இயேசு அவரிடம் அழைத்துச் செல்வதுதான் கன்னிமரியாளுடைய வேலை. ஆகவே அவருக்கு விழா எடுத்து இந்த விழாவை கொண்டாடுகிறார்கள். இந்த புனித தோமையார் ஆலயத்திலிருந்து அந்த மாதா இங்கிருந்து பவனியாக இந்த மாலை வேளையிலே சென்று அங்கே இன்று நற்கருணை பெருவிழா திருப்பலியும் நற்கருணை ஆசீர்வாதமும் நடைபெற இருக்கிறது. அந்த நிகழ்வைத்தான் இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற அந்த பவனி வந்து கொண்டிருக்கிறது.
நன்றி, நன்றி ஃபாதர்.
Thank you.
பாருங்க, பவனி வந்து வந்து கொண்டிருக்கிறத வந்து பார்க்கக்கூடிய இருக்குது. போலீஸார்ன பாதுகாப்போடு தான் இந்த பவனி வந்து கொண்டிருக்குது இந்த வீதி நீளமாக.
ஆண்டவரே, எங்கள் வாழ்வில் நாங்கள் கண்ணீர்
பார்த்தீங்கன்னா கூடு வந்து சோடிக்கப்பட்டு பக்தர்களால் வந்து இழுத்து செல்வதை வந்து பார்க்கக்கூடிய இருக்குது.
கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய
கூடானது பார்த்தீங்கன்னா தோமையப்பர் ஆலயத்திலேருந்து இப்போ வீதி உலா வாரதை வந்து பார்க்கக்கூடிய இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா வீதி ஓரங்களில் வந்து மக்கள் நின்று அந்த கூட்டை தரிசனம் செய்வதற்கு பார்க்குறதுக்கு எவ்வளோ ஆர்வமாக இருக்கணும்னு நாங்கள் பார்க்க முடியும்.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். இயேசுவே, பாவங்களை பொறுத்தருளும், எங்களை நரக நெருப்பிலிருந்து ரட்சித்தருளும்.
இதுல பாருங்க, இந்த மின் குமிழ்கள்ல டொல்பின் மாதிரி எல்லாம் செய்திருக்கிறத வந்து பார்க்கக்கூடிய இருக்குது, அழகா இருக்குது.
தூதரின் மங்கள வார்த்தையை கேட்ட பிற்பாடு தன்னுடைய உறவினரான எலிசபெத் கருத்தரித்திருக்கிறாள்.
எப்படி இருக்குன்னு பாருங்க.
அவருக்கு இப்பொழுது 6வது மாதம் என்று அன்னை மரியா கேள்விப்படுகிறார். கேள்விப்பட்ட பிற்பாடு அவருடைய உள்ளத்துக்குள்ளே ஒரு ஏக்கம், எலிசபெத் தரித்திருக்கிறாள்.
பாருங்க வான வேடிக்கைகள். இது வந்து பாத்தீங்கன்னா மாதகல் நுணசை முருகப்பெருமான் கோயில் சந்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த சந்தியில எவ்வளவு மக்கள் இதுல நிக்கிறோம்ன்றதை பாருங்க. எவ்வளவு பேர் நிக்கிறோம்னு.
பாதையில் வழி நடத்தியருளும். உமது இரக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு.
இதுல பாருங்க, மின்குமிழால மாதாவை ஒளிரச் செய்திருக்கிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுல நான் அதிக தூரத்துல இருந்து எடுக்கிறேன். எப்படி இருக்குன்னு வடிவா இருக்கா. இதுல ஒரு அம்மாவும் ஐயாவும் மாதா வர்றதை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். எவ்வளவு நேரமா நிக்கிறீங்க மாதாவை
நாங்கள் இப்போ ஒரு 10 வருஷமா நிற்கிறோம் மாதாவை எதிர்பார்த்து கொண்டு.
தரிசனம் செய்யறதுக்கு?
ஆமாம் ஆமாம்,
தரிசனம் கிடைக்குதோ?
கிடைக்கும் தானே, மாதாவோட நம்பிக்கை இருந்தால் தரிசனம் கிடைக்கும் தானே.
எத்தனை ஆண்டுகளாக இந்த மாதகல்ல நடைபெறது இந்த கெவி திருவிழா?
நாங்களும் புதுசு, நாங்களும் இப்போ ஒரு கொஞ்ச நாளாக தான் வந்து கொண்டு இருக்கிறோம். இது கனகாலத்தில் உள்ள இது பாரம்பரிய
பாரம்பரியம். சரி ஐயா, நன்றி.
ஓ
மாதாண்ட தரிசனம் உங்களுக்கும் கிடைக்க வேணும்.
ஐயாட்டா கேட்டால் சொல்ல வரலாறு.
இந்த கெவியை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா தங்களுடைய வீடுகளையும் வந்து மின்குமிழ்களால் அலங்கரிச்சிருக்க வந்து பார்க்கக்கூடியா இருக்குது. மின்குமிழ்கள் பாருங்க, இவ்வளவு அலங்கரிக்கப்பட்டிருக்குன்னு கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு வரும் இந்த மின்குமிழ்கள். பார்க்கவே அழகா இருக்குது. இந்த இடத்துல அதிகமாக வந்து இந்த புகைப்படம் எடுக்கிறது வந்து பார்க்கக்கூடியதா இருக்குது.
இணைந்திருக்கிற நாம் இந்த வேளையிலே ஒரு கணம் எங்களுடைய வாழ்வுக்காக ஆண்டவரை நோக்கி மன்றாடுவோம். துன்பங்கள் துயரங்கள் நீங்கவும் எங்களுடைய வாழ்வு சுபி.
இதில் பார்த்தீங்கன்னா மின் குமிழ்களில் செய்யப்பட்ட டிவி ஒன்று இந்த இடத்த ஒளிர விடப்பட்டிருக்குது. இது வந்து ஏர் போட்டிருக்க மாட்டேன், ஏர் போட்டிருக்கிறோம்.
ஜனா எல்இடி போல்.
என்ன எல்இடி தான் இது போட்டிருக்குது. இப்போ நாங்கள் வந்து மாதா ஆலயத்துக்கிட்ட வந்துட்டோம். இதில் பாருங்க எப்படி மின்குமிழ்களை ஒளிர விட்டிருக்கோம்னு சொல்லி பார்க்கவே ஆசையாக இருக்குது, அப்படி இருக்குது. இதில் எவ்வளோ பேர் தங்களோட பிள்ளைகளை காட்டுவதற்காக இந்த இடத்துல வந்திருக்கிறத வந்து நாங்கள் அவதானிக்கக்கூடிய இருக்குது.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே.
இதில் இருக்கிற சிலைகள் அனைத்தும் அந்த இயேசுநாதர் பட்ட துன்பங்களை நினைவு கூறும் முகமாக தான் இந்த சிலைகள் வைத்திருக்கிறத வந்து பார்க்கக்கூடிய இருக்குது. ஒவ்வொரு நிலையும் மட்டும் சொல்கிறது இதுகளை. புனித தோமையப்பர் ஆலயத்திலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ லூர்து மாதா ஆலயத்துக்கு வந்து கூடானது வந்து கொண்டிருக்கிறத வந்து பார்க்கக்கூடிய இருக்குது.
உம்மை மன்றாடுகிறோம். எங்கள் பெற்றார், புத்திரர், உறவினர், மித்திரர்களுக்கு, எதிரிகளுக்காக உம்மை மன்றாடுகின்றோம். லூர்து மலை இயேசு கிறிஸ்துநாதருடைய திருமாத்திருத்தங்களுக்கு நாங்கள் பார்த்து மோட்ச பேரின்பத்தை அடையவும் செய்தருளும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவின் பெயராலே ஆமென்.
பாடப்படும் பாடலிலே பங்கேற்று எங்கள் ஒவ்வொருவர்.
குறிப்பா இந்த வீடியோவில் பயன்படுத்துகிற எல்லா இடத்துலையும் இந்த
<laughs>